இன்னைக்கு சாயங்காலம் பாஸ்டர் அம்மாவுடைய தம்பி எங்கள் வீட்டுக்கு வந்திருந்தாங்க. ஆ ஸ்தோத்திரம். அப்போ அப்படின்னு நாங்கள் பேசிக்கிட்டு இருந்தோம். பேசிகிட்டு இருக்கும்போது தேங்காவை குறித்து பேசணும். தேங்காய்னா அவங்களுக்கு நல்லா தென்னந்தோப்புலாம் இருக்குது அங்கே ஊரில். அதனால் அந்த தேங்காய் விலை இப்படி ஏறி போச்சு இல்லையா? உங்களுக்கு தெரியும் நல்லா இல்லை? எழுபது ரூபா எண்பது ரூபா ஒரு தேங்காய்ங்கிறாங்க. அதையும் என்ன பண்ணுறாங்க, எடை போட்டு கொடுக்குறாங்க. தேங்காய் விலை இப்படி ஏறி போச்சே அப்படின்னு சொன்னாங்க. நானும் அதுதான் இப்படி ஏறி போச்சே அப்படின்னு. உடனே அவர் என்ன அந்த பாஸ்டருடைய தம்பி என்ன சொன்னார்னா, தங்கம் விலை அப்படின்னாரு. தங்கம் விலை அப்படின்னாரு. அப்போ நான் சொன்னேன், தங்க விலை ஏறுனா எங்களுக்கெல்லாம் கவலையே இல்லை. ஏன்னா நான் எங்களுக்கு தங்கம் தேவையில்லை. ஸ்தோத்திரம், தங்க விலை. ஆனால் இன்றைக்கு மாலை வேளையில் நான் உங்க கூட பேச போகிறது தங்கம் பொன் வெள்ளியெல்லாம் விட உயர்ந்தது ஒன்று இருக்குது. அதை குறித்து தான் நான் உங்க கூட பேச போகிறேன். அந்த பொன் வெள்ளியெல்லாம் விட இந்த உலகத்தில் உங்களுக்கு எது மேலானது தெரியுதோ அதை எல்லாவற்றையும் விட மேலான ஒரு காரியம் இருக்குது. அந்த காரியம் மட்டும் உங்க கூட இருந்துச்சுன்னா நீங்கள் எல்லா விதத்துலேயும் ஆசீர்வதிக்கப்படுவீங்க. ஹல்லேலூயா. ஊழியக்காரனாக நாங்களும் அதுதான் எல்லாருக்கும் கொடுக்குறோம். அதுதான் இயேசுவின் நாமம். ஹல்லேலூயா. ஆமாம், பொன் வெள்ளியை பார்க்கிலும் விலையேறு பெற்ற நாமம். அந்த நாமத்தை குறித்து நான் உங்க இன்னைக்கு கொஞ்ச நேரம் உங்க கூட பகிர்ந்து கொள்ள போகிறேன். கவனமா கேளுங்க. ஸ்தோத்திரம். அதுக்கு ஆதாரமாய் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் மூன்றாம் அதிகாரத்துல ஒண்ணுல இருந்து ஏழு வசனத்தை நம்ம எட்டு வசனம் இல்லைன்னா ஒன்பது வசனம் எட்டு வசனம் வரைக்கும் நம்ம வேகமா தியானிக்க போறோம். ஸ்தோத்திரம். என்னை கவனிங்க. நீங்க இப்போ நான் சொல்லும்போது நீங்க வேதத்தை பார்க்க வேண்டாம். நான் ஒரு கதை மாதிரி அதை வேகமா சொல்லி முடிச்சிருவேன். நீங்க என்ன கவனிங்க. ஹல்லேலூயா. பேதுரும் யோவானும் இயேசுவுடைய சீசர்கள். பரிசுத்தாவினுடைய அபிஷேகம் பெற்ற பிறகு அவங்க பிரசங்கித்தாங்க. மூவாயிரம் பேர் சபையில சேர்க்கப்பட்டாங்க. யூதருடைய வழக்கத்தின்படி அவங்க ஒரு நாள் தேவனுடைய ஆலயத்துக்கு போனாங்க. ஜெப வேலையாகிய ஒன்பதாம் மணி நேரம் என்று சொல்லப்பட்டது. ஒன்பதாம் மணி நேரங்கிறது நம்முடைய நேரத்தின்படி மாலை மூணு மணி. மாலை மூணு மணிக்கு அவங்க எல்லாருமே ஜெப ஜெபிப்பதற்கு கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவாங்க, கர்த்தருடைய வீட்டுக்கு போவாங்க. அப்படிதான் ஒரு நாள் அவங்க போகும்போது அந்த ஆலய வாசல்ல, அங்க நிறைய வாசல் உண்டுச்சு. அதுல நமக்கு இருக்கிறது ஒரு வாசல் தான். அது பெரிய ஆலயம், அதனால நிறைய வாசல்கள் இருந்துச்சு. அதுல அந்த ஒரு வாலய ஒரு வாசலுக்கு பேரு அலங்கார வாசல். ரொம்ப ரொம்ப பார்க்கறதுக்கு ரொம்ப அலங்காரமா இருக்குமா. அந்த வாசல்கிட்ட வரிசையா நிறைய பேர் உட்கார்ந்து வர்றவங்ககிட்ட என்ன கேட்பாங்களாம், பிச்சை கேட்பாங்களாம், ஏதாவது கொடுங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா அவங்களால ஒன்றும் செய்ய முடியாத நிலைமையில இருப்பாங்க. அப்படி கேட்கிறவங்களா ஆலயத்துக்கு வெளியே, உள்ள இல்லை, வெளியே அந்த வாசல் அண்டையில வரிசையா இருப்பாங்களாம். அதுல ஒரு ஒரு மனிதன் இருந்தானா, நல்லா கவனிங்க, அவன் வந்து பிறவியில இருந்து சப்பானியாக வந்தவன். தாயின் கருவில இருந்து வந்து பிறக்கும் போதே அப்படிதான் இருந்தான்.
சப்பானி. சப்பானின்னா என்ன? அவனுக்கு இடுப்பு கீழே ஒண்ணுமே இருக்காது. அப்படி ஒரு சப்பானியாய் வந்தவன். ஸ்தோத்திரம். நாற்பது வருஷமா அவனுக்கு என்ன வேலைன்னா, யாராவது தூக்கிட்டு வருவாங்களாம். தூக்கிட்டு வந்து ஆலய வாசல் முன்னால வைப்பாங்களாம். வரும்போதெல்லாம் யாரெல்லாம் போறாங்களோ அவங்ககிட்ட ஏதாவது கேட்பான். அப்படி கேட்கும்போது அவங்க கொடுப்பாங்க, எதையாவது கொடுப்பாங்க. அதை வச்சு அவனுடைய வாழ்க்கையை, அவனுடைய தேவையை அவன் சந்தித்து கொண்டிருந்தவனா இருந்தான். இப்படி எத்தனை வருஷம் ஆச்சா? நாற்பது வருஷம் ஆச்சான். நாற்பது வருஷம். அப்போ அவனுடைய நிலைமை எப்படி இருக்கும்? என் வாழ் என்னுடைய ஆயுள் நாள் எல்லாம் நான் இப்படிதான் இருக்க போறேன். என் பிழைப்பு இப்படி பிச்சை எடுக்கிறது பிழைக்கிற மாதிரி தான் இருக்கும். என்னால் நடக்க முடியாது, எனக்கு கால் இல்லை, நான் சூமுன கால் உடையவனாக இருக்கிறேன், எனக்கு ஒன்றுமே இல்லை, நான் நான் என் வாழ்நாள் முழுவதும் என் வாழ்க்கை இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நினச்சி வந்தவன். நான் கூட இன்னைக்கு சொல்கிறேன், உங்களில் யாராவது அப்படி நினைச்சி வந்திருந்தீங்கன்னா, ஒருவேளை வியாதியாக இருக்கலாம், இல்லைன்னா பண கஷ்டமாக இருக்கலாம், இல்லைன்னா நிறைய தேவையோடு கூட நீங்கள் இருக்கலாம். இனி என் வாழ்க்கை இப்படி தான் இருக்க போகுது அப்படின்னு நினச்சி வந்தீங்கன்னா, இன்றைக்கு நான் ஒரு அற்புத சுகத்தை அன்றைக்கு அவனுக்கு கொடுத்த தேவன் உங்களுக்கும் தருவாருன்னு சொல்லி விசுவாசத்தோடு பாருங்க, கேளுங்க. கர்த்தர் இயேசுவின் நாமத்தினால உங்களுக்கும் விடுதலை கிடைக்கும். ஹல்லேலூயா. இப்படி அவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. பேதுரு யோவானும் உள்ள வர்றாங்க. வரிசையா எல்லாரையும் தான் கடந்துட்டு வராங்க, எல்லாரையும் கடந்துட்டு வராங்க. அப்போ வரிசையா எல்லாருமே என்ன கேட்டிருப்பாங்க? எங்களுக்கு ஏதாவது உதவி செய்யுங்க, எங்களுக்கு ஏதாவது உதவுங்க, எங்களுக்கு ஏதாவது தாங்க அப்படின்னு கேட்டிருப்பாங்க. இவங்க எல்லாரையும் கடந்து வந்துட்டாங்க, எல்லாரையும் கடந்து வந்துட்டாங்க. யாருக்கு என்ன பண்ணல? பண்ணல. ஏன் பண்ணல? அவங்க கிட்ட பைசா கிடையாது, பொண்ணு வெள்ளியும் அவங்ககிட்ட கிடையாது. யாருக்கும் கொடுக்கணும்னு ஆசை தான், ஆனா அவங்களுக்கு ஒண்ணுமே இல்லை. அவங்களுக்கு தினமும் ஆண்டவர் அற்புதமா நடத்தி வர்றாரு. விசுவாசிகளை, ஊழியக்காரங்களை அப்படிதான் கர்த்தர் நடத்துவார். அப்படியே அவங்க நடந்து வந்துகிட்டே இருக்கிறாங்க, ஒருத்தட்டே இல்லை. அப்படி வரும்போது தான் இந்த நாற்பது வருஷமா பிச்சை எடுத்து கொண்டிருந்தவன் என்ன பார்க்கறான், இவங்க ரெண்டு பேரையும் பார்த்து எங்களுக்கு ஏதாவது உதவி பண்ணுங்க அப்படின்னு கேட்கிறான். ஸ்தோத்திரம். பேதுரு யோவானையும் உங்களுக்கு கண்டு பிச்சை கேட்டான் அப்படின்னு சொல்றான். எதையாவது எனக்கு உதவி செய்யுங்க அப்படி சொல்லும்போது பேதுரு யோவானும் என்ன பண்றாங்க, அவனை உற்று பார்த்தாங்களாம். அவனை உற்று பார்த்தாங்க. உற்று பார்த்து என்ன சொன்னாங்களாம்? அவனுக்கு என்ன சொன்னாங்களாம்? அந்த வசனம் எப்படியா சொல்லுது, நாலாவது வசனத்துல, பேதுரு யோவானும் அவனை உற்று பார்த்து எங்களை நோக்கி பார் என்றார்கள். எங்களை நோக்கி பார் என்றார்கள். நோக்கி பார் என்றார்கள். எல்லாரையும் கேட்கிற மாதிரி தான் அவனும் கேட்டான்.
யாரையும் அவன் என்ன பண்ண மாட்டான், நோக்கி பார்க்க மாட்டான். ஏன்? இவங்க தராம இந்த வழியா கடந்து போயிடுவாங்க, அதுக்குள்ள இன்னொருத்தன் வருவான், அவனை தான் பார்க்கணும். யாரையாவது இவருக்கு போறாரா அப்படின்னு சொல்லி பார்க்கவே மாட்டான். அவனுக்கு என்னது, யாராவது உதவி செய்ய மாட்டாங்களா, அதுதான் அவனுடைய நிலைமை. அவன் யாரையும் நோக்கி பார்த்ததே இல்லை. ஆனா பேதுரு யோவானும் நின்று என்ன பண்றாங்க, எங்களை நோக்கி பார். அல்லேலூயா, ஆமென். நோக்கி பார். ஆமென், ஸ்தோத்திரம். நம்ம கூட பாடும் போதெல்லாம் நோக்கி பார்க்கணும் அப்படின்னு ஆண்டவரை நோக்கி பார் அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க. நான் கூட சொல்றேன், நீங்க வந்திருக்கிறீங்க, என்ன தேவையோடு என்ன பிரச்சனையோடு கூட வந்தாலும் கல்வாரியில சிலுவையில இயேசு உங்களுக்காக ரத்தம் சிந்தி மரித்து மூன்றாம் நாளை உயிரோடு எழும்பினார். விசுவாசிக்கிறவங்களாம் ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அந்த இயேசுவை நோக்கி பாருங்க, அந்த இயேசுவை நோக்கி பாருங்க. சரி, இன்னைக்கு ஆராதனைக்கு வந்திருக்கிற நீங்க என்ன இல்லை, வேற பாட்டு பண்ணவங்களும் இல்லை, பக்கத்துல இருக்கிறவங்களும் இல்லை, இயேசுவை நோக்கி பாருங்க. நிச்சயமா அந்த மாலை நேரத்துல கர்த்தர் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்வார். அல்லேலூயா. நோக்கி பார் அப்படின்னு சொன்னாங்க. அல்லேலூயா. ஏசாயா நாற்பத்தி அஞ்சாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனத்துல இப்படியா சொல்லப்பட்டிருக்கிறது, பூமியின் எல்லை எங்கும் உள்ளவர்களே என்னை நோக்கி பாருங்கள், அப்பொழுது ரட்சிக்கப்படுவீர்கள் என்று ஆண்டவர் சொல்றார். என்னை நோக்கி பாருங்கள், இயேசுவை நோக்கி பாருங்கள், வேறு எவரிடத்திலும் இல்லை, வேறு எங்கு இருந்தும் இல்லை. உம்மைத்தான் எப்படி பண்ணணும்? உம்மையே நோக்கி பார்க்கிறேன். உங்க கண்கள் அவரையே நோக்கி பார்க்கட்டும், யாரையும் பார்க்க வேண்டாம், யாராவது உதவி செய்வாங்கன்னு பார்க்க வேண்டாம், அவரை நோக்கி பாருங்கள். அல்லேலூயா. எல்லாரும் யாரா இருந்தாலும் சரி, ஆண்டவர் இயேசு கிறிஸ்தவங்களை மட்டும் என்னை நோக்கி பாருங்கன்னு சொல்லல, பூமியின் ஆமா பூமியில இருக்கிற எல்லா இடத்துல இருக்கிறவங்களும் அந்த கல்வாரி சிலுவையை நோக்கி பார்த்தாங்கன்னா இயேசு அற்புதத்தை நிச்சயம் செய்வார். அல்லேலூயா. அப்பொழுது ரட்சிக்கப்படுவீர்கள். ஏன் அவரை நோக்கி பார்க்கணும்? நானே தேவன், வேறு ஒருவரும் இல்லை. அல்லேலூயா. அவர்தான் உங்களையும் என்னையும் சிருஷ்டித்தவர். நாம் பார்க்கிற எல்லாவற்றையும் படைத்த தேவன் அவர். நீங்க விசுவாசத்தோடு அவரை நோக்கி பார்த்தீங்கன்னா அல்லேலூயா, ஆமேன், கர்த்தர் அற்புதத்தை செய்வார். அல்லேலூயா, ஆமேன், ஸ்தோத்திரம், அல்லேலூயா. இப்போ அவங்க அவன் உடனே என்ன பண்றான்? கீழ்ப்படுகிறான், நோக்கி பார்த்தான். இதுவரைக்கும் அவன் யாரையும் நோக்கி பார்த்திருக்க மாட்டான். நீங்க வேணாலும் நம்ம திடீர்னு பிச்சைக்காரங்களை பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல இருந்து பிச்சை எடுத்துட்டு இருப்பாங்க. நீங்க கடந்து போகும்போது யாரையாவது உங்களை பார்த்துட்டே இருப்பாங்களா? பார்க்க மாட்டாங்க.
நீங்க கடந்து போகும்போது அதுக்குள்ள வேற யாராவது வராங்களா, போனவங்க உதவி செய்வாங்களா, அப்படிதான் பார்ப்பாங்க, நோக்கி பார்க்கவே மாட்டாங்க. ஆனா பேதுரு யோவானும் எங்களை நோக்கி பாருன்னு சொன்னோடனே அவங்க கீழ்ப்படிந்து நோக்கி பார்த்தாங்க. நல்ல ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அற்புதம் நடக்கும்னு சொன்னா இந்த வார்த்தை கேட்கிற நீங்க இயேசுவை நோக்கி பாருங்க. அல்லேலூயா. எவனோ யாரோ எங்கேயோ இருந்து உதவி வராது. இயேசு உங்களுக்காக சிலுவையில ரத்தம் சிந்தி மரித்தார். அவருடைய தழும்புகளாலே உங்களுக்கு சுகம் உண்டு. அவர் தரித்திரரானாலும் தரித்திரர் ஆனபடினால உங்களுக்கு ஐஸ்வர்யம் உண்டு. அல்லேலூயா. அவரே முழு மனுக்குலத்தின் பாவத்தை மன்னிக்கிறவர், சாபத்தை போக்குறவர், ஆசீர்வதிக்கிறவர் அவர். நீங்க விசுவாசத்தோடு இந்த நேரத்துல இயேசுவை நோக்கி பார்த்தீங்கன்னா நிச்சயம் இந்த மாலை நேரத்துல ஒரு அற்புதத்தை கர்த்தர் உங்களுக்கு செய்ய வல்லவராய் இருக்கிறார். அல்லேலூயா. அஞ்சாவது வசனத்துல சொல்லப்படுது, அவன் அவர்களிடத்துல ஏதாயிலும் கிடைக்கும் என்று எண்ணி அவர்களை நோக்கி பார்த்தான். அப்ப நோக்கி பார்க்கணும்னு பார்க்கிறான், நோக்கி பார்க்கணும்னு பார்க்கிறான். ஆனா என்ன எண்ணத்தோடு பார்த்திருப்பான்னு நினைக்கிறீங்க? என்ன பாருன்னு சொல்றாங்க, அதனால ஏதாயிலும் கிடைக்கும், நிச்சயமா இவங்ககிட்ட இருந்து எனக்கு கிடைக்க போகுது, நிச்சயமா எனக்கு ஒரு ஒரு சரி ஒரு அஞ்சு ரூபாயோ பத்து ரூபாயோ உதாரணத்துக்கு சொல்றேன், நிச்சயமா ஏதாவது ஒரு உதவி இவங்க எனக்கு செய்ய போறாங்க அப்படின்னு சொல்லி விசுவாசத்தோடு நோக்கி பார்த்தான். அவனுடைய எண்ணம் எப்படியா இருந்திருக்கும்? அவனுடைய எண்ணம் எப்படியா இருந்திருக்கும்? நாற்பது வருஷமா நான் சப்பானியாவே இருக்கிறேன், என்னை நாலு பேர் தூக்கி கொண்டு வைக்கிறாங்க, தூக்கிட்டு போறாங்க. இப்போ ஒருத்தர் என்னை பார்த்து நோக்கி பாருன்னு சொல்றாரு. எல்லாரும் அஞ்சு ரூபா போட்டா இவர் என்ன பண்ணிடுவாரு, ஒரு ஐநூறு ரூபாயாவது கொடுப்பாரு. அப்படிதான் அவன் நினைச்சு பார்த்திருப்பான். அப்படிதான் அவன் நோக்கி பார்த்தான். அவனை நோக்கி பாருன்னொடனே கீழ்ப்படிந்து நிச்சயமா இவங்க ஏதாவது செய்ய போறாங்க அப்படின்னு சொல்லி விசுவாசத்தோடு பார்த்தான். அதுதான் அற்புதத்தினுடைய அடையாளம். நீங்களும் விசுவாசத்தோடு இயேசுவை நோக்கி பார்த்தா, என் தே இயேசு என் மனதிறங்கி எனக்கு ஒரு அற்புதம் செய்வார், எனக்கு விடுதலை தருவார், எனக்கு நன்மையை தருவார்னு சொல்லி விசுவாசத்தோடு பார்த்தா நிச்சயமா நீங்க எந்த நிலைமையில இருந்தாலும் சரி, எந்த கட்டப்பட்ட நிலைமையில இருந்தாலும் சரி, இயேசு உங்களை விடுவிப்பார். அல்லேலூயா. இப்ப பாருங்க, ஏதாயிலும் கிடைக்கும் என்று எண்ணி அவங்களை நோக்கி பார்த்தானாம். ஸ்தோத்திரம். ஆறாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்குது, அப்பொழுது பேதுரு ஆஹ் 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 ஸ்தோத்திரம். இப்ப பாருங்க, அதுக்கு முந்தின வசனத்துல சொல்லப்பட்டிருக்குது, அவங்களை அப்பொழுது பேதுரு என்ன சொல்லி, அதுக்கு முன்னால வசனத்துல பேதுரும் யோவானும் அவர்களை உற்று பார்த்தான், உற்று அவனை உற்று பார்த்தான்னு சொல்லப்பட்டிருக்குது. எல்லாரையும் உற்று பார்க்கல, எல்லாரையும் உற்று பார்க்கிறார். உலகத்துல ஆயிரம் பேர் வேதியாடு இருக்கலாம், ஆயிரம் பேர் பிரச்சனைகளோடு கூட இருக்கலாம். ஆனாலும் கர்த்தராலே தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை மாத்திரம் கர்த்தர் கொண்டு வருகிறார். அவங்களுக்கு ஒரு நன்மை செய்யும்படியாக கொண்டு வருகிறார். இங்க வந்திருக்கிற எல்லாருமே நீங்க கர்த்தராலே தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், கர்த்தரால் அழைக்கப்பட்டவர்கள். அந்த விசுவாசம் இருக்கட்டும். எல்லாருக்கும் கிடைக்காத பாக்கியம் உங்களுக்கு கிடைக்க போகிறது. ஆமென், ஹல்லேலூயா. உங்களை போல வியாதி உள்ளவர்களோ இல்லை உங்களோட பண தேவை உள்ளவர்களோ வறுமையில இருக்கிறவங்களோ எத்தனையோ பேர் இருக்கலாம். ஆனா அத்தனை பேருக்கும் கிடைக்காத ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்களுக்கு தரப்போகிறார். ஹல்லேலூயா. அதுக்குத்தான் சொல்றார், என்னை உற்று பார், உற்று பார். இப்ப அவங்க உற்று பார்த்து என்ன சொல்றாங்க? வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை, என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன். ஹல்லேலூயா, ஆமென். அவன் உற்று பார்க்கும்போது என்ன நினைச்சிருப்பான்? ஏதாவது காசு தருவாங்க, இல்லைன்னா ஏதாவது உதவி செய்வாங்க. அது அந்த அந்த லெவல்ல பெரிய எக்ஸ்ட்ரீம்ல போய் என்ன சொல்றாரு? வெள்ளியும் இல்லை, காசும் இல்லை, நீ நினைக்கிற மாதிரி வெள்ளியும் இல்லை, பொண்ணும் இல்லை, ஆனா என்னிடத்துல ஒண்ணு இருக்குது. நல்லா இல்லையா சொல்லுங்க. ஆமென், ஹல்லேலூயா. ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைக்குள்ள இருக்க வேண்டியது இந்த ஒரு நிச்சயம். எனக்கு ஒண்ணுமே இல்லை. உலகத்துல உள்ளவங்க சொல்றாங்க, நீயும் சர்ச்சுக்கு போற, நீ அதை பண்ற, உனக்கு சுகம் இல்லை, உனக்கு இந்த இது இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னு சொல்லலாம். ஆனா நீ உங்களுக்குள்ள ஒரு விசுவாசம் இருக்கணும். என்னிடத்துல ஒன்று இருக்குது. ஹல்லேலூயா. அது இயேசுவின் நாமம். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஒண்ணுமே இல்லை, பரவாயில்ல, இயேசுவின் நாமம் என் கூட இருக்குது. ஹல்லேலூயா, ஆமென், ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஆமென், ஸ்தோத்திரம் சொல்லிட்டு சொல்றாங்க, என்னிடத்தில் உள்ளதை தருகிறேன். நீ நினைக்கிற மாதிரி பொண்ணு இல்லை, வெள்ளி இல்லை, உலக பிரகாரமான காசு இல்லை, ஆனா என்னிடத்துல ஒண்ணு இருக்குது. அது இந்த பொன் வெள்ளியை விட மேலானது. அந்த பொன் வெள்ளி செய்ய முடியாத என்னிடத்துல இருக்கிறது, அது உனக்கு செய்யும். ஹல்லேலூயா. அந்த விசுவாசத்தோடு தான் நான் இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கிறேன். எனக்குள்ள இருக்கிறது, நீங்க அதை வாங்கி கொண்டா, அதை நீங்க பெற்றுக்கொண்டா, பொன் வெள்ளி செய்ய முடியாத, டாக்டர்கள் மருத்துவர்கள் செய்ய முடியாத, உங்க சொந்த பந்தங்களுக்கு உங்களுக்கு செய்ய முடியாத அந்த நன்மையான காரியத்தை கர்த்தர் உங்களுக்கு செய்வார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஹல்லேலூயா. அதனால நீ நினைப்பது இல்லை, நீ நினைக்கிறது ஏதோ காசு கிடைக்கும் அப்படின்னு இல்லை, நான் என்னிடத்துல உள்ளதை உனக்கு கொடுக்கிறேன். ஹல்லேலூயா, ஆமென், ஸ்தோத்திரம். இயேசு சொன்னார் மத்தேயு இருபத்தி அஞ்சுல, உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும். ஹல்லேலூயா. இல்ல இல்லாதவனிடத்திலிருந்து உள்ளதும் எடுத்து கொள்ளப்படும். அப்போ உள்ளவன் எவனோ என்ன அர்த்தம்? இயேசுவின் நாமம் உங்களுக்குள்ள இருந்தா, இயேசுவின் நாமத்தை நீங்க ஏற்றுக்கொண்டவர்களாய், இயேசுவின் நாமத்துல நீங்க விசுவாசம் உள்ளவர்களாய் இருந்தீங்கன்னா நீங்க விரும்பினது உங்களுக்கு கொடுக்கப்படும்.
அது எதுவா இருந்தாலும் சரி, பணமோ இருக்கலாம், பொருளா இருக்கலாம், சுகமா இருக்கலாம், சமாதானமா இருக்கலாம், குடும்பத்துடைய ஆசீர்வாதமா இருக்கலாம், அது எதுவா இருந்தாலும் உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும். அல்லேலூயா. அப்ப பொன் வெள்ளியோட மேலானது ஒண்ணு இருக்குது, அது இயேசுவின் நாமம். அல்லேலூயா. இந்த மாலை நேரத்துல இங்க வந்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் தேவை பொண்ணு இல்லை, வெள்ளி இல்லை, பணம் இல்லை, ஆஸ்தி இல்லை, சம்பத்து இல்லை, இயேசுங்கிற நாமம். அல்லேலூயா. அந்த நாமம் இருந்தா போதும். அதுதான் எல்லா நாமத்திற்கும் மேலான நாமம். அதான் எல்லா ஆசீர்வாதத்துக்கும் ஊற்றுக்காரனரா நாமம், சகல ஆசீர்வாதங்களுக்கும் உறைவிடமான நாமம். அந்த நாமத்தை உடையவர்களா நீங்க இருந்தா, நீங்க எந்த நிலைமையில இருந்தாலும் சரி, கொஞ்ச காலத்துல நல்ல ஆசீர்வாதமான நிலைமைக்கு கர்த்தர் கொண்டு வருவார். அல்லேலூயா. ஆமென். ஸ்தோத்திரம். அல்லேலூயா. நான் சொல்றேன், வேற ஒண்ணும் இல்லை, ஆனா என்கிட்ட ஒண்ணு இருக்குது, இயேசு இருக்கிறார். அல்லேலூயா. இன்னைக்கு மனிதனுக்கு தேவை இயேசு, இந்த உலகத்திற்கு தேவை இயேசு, வியாதியோடு கூட இருக்கிறவங்களுக்கு தேவை இயேசு, பண தேவையோடு கூட இருக்கிறவங்களுக்கு தேவை இயேசு, குடும்பத்துல சமாதானம் இல்லாதவங்க இருக்கிறவங்களுக்கு தேவை இயேசு. இயேசு இருந்த நாமம் உங்க கூட இருந்தா எல்லாம் உங்களை தேடி தன்னாலே வரும். அல்லேலூயா. ஆமென். ஸ்தோத்திரம். அல்லேலூயா. ஆமென். ஸ்தோத்திரம். அப்படின்னா அவனுக்குள்ள என்ன இருந்துச்சு? என்னிடத்துல இருக்கிறத உங்களுக்கு தாரேன்னு அப்படின்னு சொல்றான் பாருங்க. அப்ப உற்று பார்க்கிறான். உற்று பார்க்கிற போது அவன் உற்று பார்க்கும்போது அவனுக்குள்ள ஒரு விசுவாசம் வருது, கர்த்தர் இவனுக்கு இன்னைக்கு அற்புதம் செய்ய போறார். ஆமென். எனக்குள்ளேயும் அப்படின்னா ஒரு விசுவாசம் வருது. இந்த மாலை நேரத்துல கர்த்தர் அற்புதங்களை செய்கிற நேரமாய் மாறப்போகிறது. அல்லேலூயா. உங்க தேவைகள் சந்திக்கப்படுகிற நேரமாய் இருக்கிறது. அல்லேலூயா. ஆமென். ஸ்தோத்திரம். பொன்னும் இல்லை, வெள்ளியும் இல்லை, பொன்னும் என்னிடத்தில் இல்லை, என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன் என்று சொல்லி நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினாலே நீ எழுந்து நட என்று சொல்லி அவன் வலதுகையை பிடித்து தூக்கி விட்டான். அல்லேலூயா. ஆமென். ஏற்கனவே நான் சொன்னேன், நோக்கி பாருன்னு சொன்ன உடனே அவன் கீழ்ப்படிந்தான். இப்போ நாற்பது வருஷமா அவன் அப்படியே இருக்கிறான், விடுதலை பெறுவோங்கிற நம்பிக்கையற்ற நிலைமையில இருக்கிறான். அவனை பார்த்து சொல்றாரு, இயேசுவின் நாமத்தினால எழுந்து நடன்னு கையை பிடிச்சு தூக்கி விட்ட உடனே அவன் என்ன பண்ணிட்டான்னா நடந்துட்டான். Praise the Lord. அதான் விசுவாசத்தை கிரியையில காண்பிக்கிறது. ஆண்டவர் எனக்கு சுகம் தருகிறார், விசுவாசத்தோடு கிரியை செய்யுங்க. அல்லேலூயா. ஆண்டவர் எனக்கு நன்மை செய்கிறார், விசுவாசத்தோடு கிரியை செய்யுங்க. அல்லேலூயா. தேவன் இந்த ஆலயத்தை நல்லா கட்டித்தர போகிறார், விசுவாசத்தோடு கிரியை செய்வோம். ஆமென். அல்லேலூயா. ஆமென். ஸ்தோத்திரம். அதான் கீழ்ப்படிவு, கீழ்ப்படிவு. அல்லேலூயா. அவனுடைய கையை பிடித்து தூக்கி விட்டாராம். அல்லேலூயா. ஆமென். ஸ்தோத்திரம். ஆமென். அவனுக்குள்ள இருந்த விசுவாசம், அதாவது நான் விசுவாசிக்கிறேன், பேதுரு யோவானும் அவனை பார்க்கும்போது விசுவாசத்துடைய கண்கள்னால பார்த்தாங்க. அதுவும் உலக மனுஷனுடைய கண்களில் பார்க்கும்போது எப்படி இருக்கும்? எல்லாரும் போகும்போதெல்லாம் அப்படி எப்படி நினைச்சிருப்பாங்க, இவன் எத்தனை வருஷமா இங்க இருக்கிறான், இப்படியே தான் இருப்பான், இவனுக்கு விடுதலை இல்லை, இவன் அப்படியே தான் இருப்பான், வேற வழியே இல்லை அப்படி சொல்லியிருப்பாங்க. ஆனா பேதுரு யோவானும் பார்த்தம்போது அவங்களுக்குள்ள ஒரு விசுவாச கண்களோடு பார்த்தாங்க. இயேசு இன்றைக்கு இவனுக்கு சுகம் கொடுக்க போறார், இயேசு இன்றைக்கு உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்ய போறார். அல்லேலூயா, ஆமென், ஸ்தோத்திரம், அல்லேலூயா. அப்போ அந்த அற்புதத்தை பெற அன்றைக்கு அந்த முடவன் நாற்பது வருஷமா இருந்த அந்த சப்பானி ஆயத்தமா இருந்தான். அல்லேலூயா. இன்றைக்கு நீங்களும் உங்க காரியம் எதுவா இருந்தாலும் இந்த அற்புதத்தை கர்த்தர் எனக்கு செய்ய போறாருன்னு சொல்லி நீங்க ரெடியா இருந்தா, விசுவாசத்துல பலப்பட்டவங்களா இருந்தா ஆண்டவர் உங்களுக்கும் அந்த அற்புதத்தை செய்வார். அல்லேலூயா, ஆமென், ஸ்தோத்திரம், அல்லேலூயா. நீங்க ஒருவேளை நினைக்கலாம், நான் இருக்கிற நிலைமையில எத்தனை வருஷமா இப்படி இருக்கிறேன், என் குடும்பம் இருக்கிற நிலைமையில எத்தனை வருஷமா என் குடும்பம் இப்படி இருக்குது, நாங்க எவ்வளவு பிரயாசப்படுறோமே, ஒரு நன்மையும் நடக்கலையேன்னு சொல்லி நீங்க ஒருவேளை நினைச்சு கொண்டிருக்கலாம். ஆனா இன்றைக்கு நான் சொல்றேன், அந்த இயேசுவின் நாமத்தை விசுவாசித்து அந்த இயேசுவின் நாமத்தினால நீங்க அதை பெற்றுக்கொள்ளுங்க. அல்லேலூயா, ஆமென், ஸ்தோத்திரம், அல்லேலூயா. உடனே அவன் என்ன பண்ணானா, எட்டாவது வசனத்துல அவன் குதித்து எழுந்து நின்று நடந்தான், நடந்து குதித்து தேவனை துதித்து கொண்டே அவர்களோடு கூட தேவாலயத்திற்குள் பிரவேசித்தான். இதுவரைக்கும் தேவாலயத்துக்கு வெளியே இருந்து பிச்சை கேட்டுட்டு இருந்தவன் இப்ப அவங்க சொன்ன உடனே இயேசுவின் நாமத்தை அவன் பெற்றுக்கொண்டான். இயேசுவின் நாமத்தினால எனக்கு விடுதலை உண்டு என்று அவன் விசுவாசித்தான். உடனே என்ன பண்ணானா என்ன பண்ணானா ஆமா, குதித்து எழுந்தான். அப்ப என்ன அர்த்தம்? கடகடன்னு கால் வந்துட்டு, கால் வளர ஆரம்பிச்சுட்டு அவன் குதிக்கிறான், ஜம்ப் பண்றான், நிக்கிறான், நடக்கிறான். அப்ப அவனுக்குள்ள எப்படி இருக்கும்? பெரிய சந்தோஷம், பெரிய சந்தோஷம். இயேசுகிட்ட வர்றவங்களுக்கு முதல்ல கிடைக்கிறது என்னதுதான்? பெரிய சந்தோஷம். அதுக்கப்புறம் சமாதானம். அல்லேலூயா. கர்த்தருடைய சமூகத்துல கர்த்தரை தேடி வந்திருக்கிறோம்னு சொன்னா உங்களை சந்தோஷத்தினால சமாதானத்தினால கர்த்தர் நிரப்புகிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. அவன் துதித்து கொண்டு என்ன பண்ணா, வீட்டுக்கு ஓடல. எனக்கு சுகம் கிடைச்சிட்டு இனிமே நான் என்ன பண்ண போறேன், இன்னும் பிச்சை எடுக்க மாட்டேன், நேர போய் எங்க போக போறேன், எங்க அம்மா அப்பா எங்க சொந்தக்காரங்கிட்டலாம் சொல்ல போறேன், இனி நீங்க தூக்கிட்டு வர வேண்டியதில்லை, நானே என் காரியத்தை நடந்து போவேன் அப்படின்னு சொல்லலை. அவன் இயேசுவின் நாமத்தை உடையவனா ஏற்றுக்கொண்டவனா இருந்தபடினால அவன் எங்க போனானா, தேவாலயத்திற்குள் பிரவேசித்தான். அல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையிலையும் இது ரொம்ப முக்கியம். கர்த்தர் நன்மை செய்யும் போது, கர்த்தர் விடுதலை தரும்போது, கர்த்தர் நமக்கு சுகம் தரும் போது என்ன பண்ணணும்? தேவாலயத்துல வந்து அவரை துதித்து அவருக்கு நன்றி செலுத்துவோம். ஹல்லேலூயா. இதுதான் ஆராதனை, இதுதான் ஆராதனை. ஹல்லேலூயா, ஆமென், ஸ்தோத்திரம். அதுல என்ன ஒரு காரியத்தை நீங்க பாத்தீங்கன்னா, பேதுருவும் யோவானும் அவனை என்ன சொல்றாங்க? எங்களை என்னை எங்களை நோக்கி பார் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நீங்க பின்னால பாத்தீங்கன்னா பேதுரு தான் சொல்றான், என்ன என்னிடத்துல இருக்கிறத உனக்கு தரேன், ஆஹ் இயேசுவின் நாமத்தை தரேன், நீ எழுந்து நட அப்படின்னு சொல்றான். முதல்ல சொன்னது ரெண்டு பேரும் சொன்னாங்க. ஆனா கிரியை செய்தது யார் தான்? பேதுரு தான். ஹல்லேலூயா. தேவன் உங்களை சுகப்படுத்துவதற்காக, உங்களை விடுதலை தருவதற்காக, உங்களை ஆசீர்வதிப்பதற்காக நீங்க எங்கெல்லாமோ போயிருக்கலாம். ஆனா அந்த மாலை நேரத்துல உங்களை இந்த ஆராதனை ஸ்தலத்துக்குள்ள கொண்டு வந்திருக்கிறார், தேவனுடைய வீட்டுக்குள்ள கொண்டு வந்திருக்கிறார். இங்க வச்சுதான் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போறார். விசுவாசிக்கிறவங்களாம் ஒரு நல்ல அல்லேலூயா சொல்லுங்க. ஆமென். அந்த விசுவாசத்தோடு கூட நீங்க தொடர்ந்து இயேசுவை பற்றி கொண்டீங்கன்னு சொன்னா, இயேசுவின் நாமத்தை பற்றி கொண்டீங்கன்னு சொன்னா, நிச்சயமாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா, ஆமென், ஸ்தோத்திரம். அதுல ரொம்ப முக்கியமானது ரெண்டு காரியம். அவங்க நோக்கி பார்த்தாங்க. அந்த சப்பானி என்ன பண்ணா? நோக்கி பார்த்தான். ஆமென், ஸ்தோத்திரம். பார்வை இதுவரைக்கும் சுத்திட்டே இருந்துச்சு. ஆனா இப்போ ஒருத்தர் நிக்கிறாங்க, என்னை நோக்கி பாருன்னு சொல்லியிருக்காங்க. உடனே நோக்கி பார்த்தான், கீழ்ப்படிந்தான். ஹல்லேலூயா. பேதுரு யோவானும் அவங்கள உற்று பார்த்தாங்க, உற்று பார்த்தாங்க. வேதத்துல இந்த பார்வையை குறித்து மூன்று காரியத்தை நான் வேகமா சொல்லிட்டு நம்ம ஜெபம் பண்ண போவோம். ஆஹ் ஸ்தோத்திரம். பார்த்தாங்க. ஆஹ் முதல் பார்வை ஏறிட்டு பார்த்தாங்க, ஏறிட்டு பார்த்தாங்க. யோவான் பதினொன்னு நாற்பத்தி ஒண்ணு வாசிங்க. யோவான் பதினொன்னு நாற்பத்தி ஒண்ணு. ம் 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 ஆமென். இங்க இயேசு மரித்து ஒருவன் கல்லறையில வைத்து நாலு நாள் ஆயிற்று. அவனை உயிரோடு எழுப்பதற்காக இயேசு வருகிறார். சுத்தி இருக்கிறவங்களாம் என்ன சொல்றாங்க? இவன் மரித்து எத்தனை நாள் ஆயிடுச்சு? நாலு நாள் ஆயிடுச்சு. இப்போ கல்லறையை திறந்தா எப்படி என்ன என்ன ஆகும்? நாறும் அப்படின்னு சொல்லும்போது ஆண்டவர் சொல்றார், நீங்க கண்களை இந்த கல்லறையுடைய கல்லை எடுங்க அப்படிங்க. எடுத்த உடனே ஆண்டவர் என்ன பண்றாராம்? கண்களை ஏறெடுத்தாராம். ஹல்லேலூயா. ஏறெடுத்து பார்க்கறதுன்னா என்னது? வானத்தை நோக்கி பார்க்கிறது. ஹல்லேலூயா. உங்க கண்கள் இயேசுவை நோக்கி ஏறெடுக்கணும். ஹல்லேலூயா. உங்களுக்காக சிலுவையில சிந்தி ரத்த சிந்தி மரித்த இயேசுவை நோக்கி உங்க கண்களை ஏறெடுத்து பாருங்கள். அதான் சொன்னார், பூமியில இல்லை எங்கும் உள்ளவர்களே அவரை நோக்கி பாருங்க, அவரை ஏறெடுத்து பாருங்க. கண்களை ஏறெடுக்கிறதுங்கிறது, ஏறெடுத்து பார்க்கறதுங்கிறது எப்படி? ஆ?
கண்ணை மேலே தூக்கி பார்க்கறது தான் ஏறெடுத்து பார்க்கறது. கீழ் நோக்கி பார்க்கறது வேற, நேராக பார்க்கறது வேற. ஸ்தோத்திரம். ஏறெடுத்து பார்க்கறது. ஹல்லேலூயா, ஆமென், ஸ்தோத்திரம். உங்க கண்கள் எப்பொழுதும் எங்கே தான் பார்க்கணும்? மேலே தான் பார்க்கணும். பரலோகத்திலிருந்து தேவன் எனக்கு ஒத்தாசை பண்ணுவார். உங்க தேவை எவ்வளவு பெரிதா இருக்கலாம், எவ்வளவு பெரிதா இருக்கலாம், எனக்கு ஒத்தாசை வரும். பர்வதங்களுக்கு நேராய் என் கண்களை ஏறெடுக்கிறேன். ஹல்லேலூயா. எப்பவும் அவரே நோக்கி பாருங்க. பரலோகத்திலிருந்தா உங்களுக்கு நன்மை வரும். பரலோகத்திலிருந்தா உங்களுக்கு ஆசீர்வாதம் வரும். பரலோகத்திலிருந்தா உங்களுக்கு விடுதலை வரும். பரலோகத்திலிருந்தா உங்களுக்கு சுகம் வரும். உங்க கண்கள் எப்பொழுதும் ஏறெடுத்து பார்க்கலாம். இயேசு என்ன பண்ணாராம்? பரலோக தேவனை பார்த்து, பிதாவே நீர் எனக்கு செவி கொடுத்தபடினால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன்னு சொல்லி என்ன பண்ணாராம்? லாசருவே வெளியே வா அப்படின்னு சொன்ன உடனே மரித்து நாலு நாள் ஆகி நாறி போனவன் எழும்பி நடந்து வந்தான். நல்ல அல்லேலூயா சொல்லுங்க. கண்களை நீங்க ஏறெடுத்து பார்த்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில என்ன நிலைமையில மரித்த நிலைமை இருந்தாலும் சரி, அதெல்லாம் ஜீவன் பெறும். விசுவாசிக்கிறவங்க ஆமேன்னு சொல்லுங்க. ஹல்லேலூயா, ஆமேன், ஸ்தோத்திரம். ரெண்டாவது ஒரு பார்வை குறித்து சொல்லப்படுகிறது. லூக்கா பத்தொன்பது ஐந்து வாசிங்க. லூக்கா பத்தொன்பது ஐந்து நான் முடிக்கிறேன். ஸ்தோத்திரம். ஆ ஆ இங்க சொல்லப்படுறது முதல்ல இயேசு அண்ணாந்து பார்த்தார். இந்த இடத்துல இயேசு அந்த இடத்துல வந்து அண்ணாந்து பார்த்தார். முதல்ல ஏறிட்டு பார்த்தார், இப்ப அண்ணாந்து பார்க்கிறார். இந்த சம்பவம் உங்க நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்குமோ தெரியலையோ, சொல்றேன் பாருங்க. சகேயு சகேயுங்கிற ஒரு மனிதன் இருந்தான். ரொம்ப பணக்காரன், ரொம்ப செல்வந்தன். அவனுக்கு ஒரு ஆசை இருந்துச்சு. இயேசு இந்த உலகத்துல இருந்த நாட்கள்ல இயேசு எப்படிப்பட்டவரோன்னு சொல்லி அவரை நான் பார்க்கணும்னு ஒரு ஆசை இருந்துச்சு. ஹல்லேலூயா. ஒருவேளை உங்களுக்கு கூட அப்படிப்பட்ட ஒரு ஆசை இருந்திருக்கலாம். இயேசு எப்படிப்பட்டவரோ, ஆஹ் அவர் அற்புதம் செய்கிறார், அதிசயங்களை செய்கிறார், சுகமாக்குறார், விடுதலை தருகிறார், அவர் எப்படிப்பட்டவரோன்னு பார்க்கணும் அப்படின்னு ஒரு ஆசை அவனுக்கு இருந்துச்சு. ஆனா அவன் என்ன பண்ணான்னா, மரத்து மேல மரத்து மேல ஏறி அத்தி இலைக்குள்ள தன்னை ஒளிச்சுக்கிட்டாங்க. யாரும் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லி ஒளிச்சுக்கிட்டான். காரணம் என்ன தெரியுமா? காரணம் என்ன தெரியுமா? ஏதேன் தோட்டத்துல ஆதாம் ஏவாளும் மரத்துக்கு பின்னால போய் ஒளிச்சிட்டாங்க. ஏன்? தேவனுக்கு பிரியம் இல்லாதபடி பாவம் இருந்தபடினால். இன்னைக்கு அநேகர் இயேசுகிட்ட வர்றதுக்கு ஒளிச்சு கொள்றதுக்கு காரணம் தேவனுக்கு பிரியம் இல்லாத காரியம், இயேசுவுக்கு பிரியமில்லாத காரியம் அவங்க வாழ்க்கையில இருக்கிறதுனாலதான் அவங்களால விடுதலை பெற முடியல, இயேசுவுக்கு ஒழித்துக் கொள்றாங்க. இந்த மனிதன் அப்படிதான் ஒழித்துக்கிட்டான்.
மரத்து மேல இருக்கிறான். ஊர் பூரா அவனை பத்தி என்ன சொல்லுது? இவன் ஒரு பாவியான மனுஷன், இவன் ஒரு பாவியான மனுஷன், மோசமான மனுஷன் சொல்லுது. ஆனா அந்த இடத்துல ஆண்டவர் வந்து என்ன பார்க்கறான்? அத்தி மரத்தை அண்ணாந்து பார்த்து அவனு சொன்னாராம், நீ சீக்கிரமாய் இறங்கி வா, நான் இன்றைக்கு உன் வீட்டிலே தங்க வேண்டும். அந்த வீட்டுக்கு போன உடனே இயேசு என்ன சொன்னார் என்றால், இந்த வீட்டிற்கு இன்றைக்கு ரட்சிப்பு வந்தது. ஹல்லேலூயா. ஒருவேளை நீங்க ஆண்டவருக்கு பிரியமில்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கலாம். இந்த மாலை நேரத்துல ஆண்டவரே, இனி நான் உமக்கு பிரியமாய் வாழ, உம்முடைய உமக்கு எது பிரியமோ அதை மாத்திரம் செய்ய என்னை அர்ப்பணிக்கிறேன்னு சொல்லி போனீங்கன்னா உங்க கூட இயேசு உங்க வீட்டுக்கு வருவார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அவர் வந்தார்னாலே அங்க ரட்சிப்பு உண்டாகும். அங்க இருக்கிற இருளெல்லாம் போயிரும், அங்க இருக்கிற சாபங்கள் மாறும், அங்க இருக்கிற பில்லி சூனிய கட்டுகள் மாறும். ஹல்லேலூயா. எத்தனை பேர் இந்த மாலை நேரத்துல இயேசுவே எங்க வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லி அழைத்து கொண்டு போக தைரியம் ஆயத்தமா இருக்கிறீங்க? ஹல்லேலூயா, ஆமென், ஹல்லேலூயா. அவன் சொன்ன உடனே அந்த பணக்கார மனுஷன் வேகமா இறங்கி வந்துட்டான். வேகமா இறங்கி வந்தான். உடனே அக்செப்ட் பண்ணிட்டான். அதான் உடனே ஏற்றுக்கொள்றதுதான். இயேசுவை உடனே இல்லை இவங்க இப்படிதான் சொல்லுவாங்க, நாளைக்கு பார்த்தீங்களா அப்படின்னா நாளைக்கு ஆயிரும். இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது. இன்றைக்கு உங்க வீட்டுக்கு விடுதலை கிடைக்கும். இன்றைக்கு உங்க வீட்டுல சமாதானம் உண்டாகும். இன்றைக்கு உங்க வீட்டுல தே இயேசு கிறிஸ்து கொடுக்கிற விசுவாசம் சாரி ஆசீர்வாதம் உண்டாகும்னு சொன்னா இன்றைக்கு நீங்க அதுக்கு கீழ்ப்படிங்க. ஹல்லேலூயா. முதல் சொன்ன ஏறிட்டு பார்த்தா, ரெண்ட இயேசு இயேசு ஏறிட்டு பார்த்தா, ரெண்டாவது சொன்ன இயேசு அண்ணாந்து பார்த்தா, மூன்றாவது பேதுரு எப்படி பார்த்தாங்களா? உற்று பார்த்தான், உற்று பார்த்தான். ஹல்லேலூயா. மற்றவங்க எத்தனையோ பேர் போயிருப்பாங்க. யூதர்கள் ஜெப நேரத்துல ஆலயத்துக்குள்ள வந்துக்கிட்டு தான் இருந்திருப்பாங்க. அவங்கெல்லாம் என்ன நினைச்சிருப்பாங்க? அவனை பார்க்கும்போது என்ன நினைச்சிருப்பாங்க? இந்த மாதிரி இருக்கிறானே, பிறந்ததுல இருந்து சப்பானியா இருக்கிறானே, இது இவன் செய்த பாவமா, இல்லைன்னா இவங்க அப்பா அம்மா செய்த பாவமா, எதனால இவனுக்கு இந்த சாபம் வந்துச்சு, எதனால இவங்க தாயின் வயிற்றுல இருக்கும்போதே இப்படி பிறந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தான் மற்றவங்க நினைச்சு போயிருப்பாங்க. ஆனா பேதுரு அப்படி இல்லை. ஆவியானவரால் உணர்த்தப்பட்டவனா அவனை உற்று பார்த்தான். ஹல்லேலூயா, ஆமென், ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா. நான் உன்னை உற்று பார்க்க போறேன், நீங்க என்னை நோக்கி பார்க்க போறீங்களா? ஹல்லேலூயா.